இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மனித அண்ட செல்லின் அமைப்பு. 12th பயாலஜியில் பாடம் 2ல் இருக்க வெரி வெரி இம்பார்ட்டண்டான ஒரு 5 மார்க்கு இன்றைக்கி நம்ம பார்க்கலாமுங்க. மனித அண்ட செல்லானது நுண்ணிய ஓடற்ற கருவுணவு அற்ற தன்மையுடைய செல் ஆகும். இப்போ வந்து கோழி முட்டை நம்ம எடுத்துக்கிட்டோம்னாக்க வெளியில் வந்து ஓடு இருக்கும். ஆனாக்கா இங்கே அண்ட செல்லில் பார்த்தோம்னாக்கா வெளியே ஓடு இருக்காதுங்க. கரு உணவு அற்ற கரு உணவு இருக்காதுங்க. இப்போ கோழி முட்டையில் பார்த்தோம்னாக்கா உள்ளுக்குள்ளே வந்து கரு இருக்கும், வெளியே வந்து வெள்ளை கரு இருக்கும், உள்ளே வந்து மஞ்சள் கரு இருக்கும். அது வந்து வளர்கிற கருவுக்கு அந்த ஊட்டச்சத்தை எடுத்துக்கிட்டு தாங்க அந்த கோழி குஞ்சு வெளியே வந்து வரும். ஆனாக்கா இங்கே வந்து உள்ளே நமக்கு உணவு இருக்காது. எது எப்படி இப்போ உணவுக்கு என்ன பண்ணோம்னாக்கா தாய்சேய் இணைப்பு திசு மூலமாக தாங்க இந்த கரு வந்து உணவை எடுத்துக்கிறோம். இதன் சைட்டோபிளாசம் ஊபிளாசம் என்று அழைக்கப்படுகிறது. சைட்டோபிளாசத்தை வந்து ஊபிளாசம் என்று அழைக்கிறார்கள். இதனுள் காணப்படும் பெரிய உட்கருவிற்கு வளர்ச்சி பை என்று பெயர். அண்ட செல் 3 உறைகளை கொண்டுள்ளது. ஒரு அண்ட செல் வந்து 3 உறைகளை வந்து பெற்றிருக்குங்க. மெல்லிய ஒளி ஊடுருவும் விட்டலின் சவ்வு. அதில் மூணு உரையில் ஒரு உரை பேர் வந்து என்னதுங்க, மெல்லிய ஒளி ஊடுருவுமா விட்டலின் சவ்வு. உட்புறத்தில் பார்த்தோம்னாக்க தடித்த சோனா பெலுசிடா அப்படிங்கிற ஒரு உறை இருக்குங்க. அடுக்கு நடுப்பகுதியிலும் மற்ற நுண்பை செல்கள் சூழப்பட்ட தடித்த கரோனா ரேடியேட்டா உறை வெளிப்புறத்தில் அமைந்துள்ளது. அப்போ வெளிப்புறத்தில் என்னங்க அமைஞ்சிருக்கு, கரோனா ரேடியேட்டா. நமக்கு மொத்தம் 3 உறை இருக்குங்க. உள்ளே வந்து விட்டலின் சவ்வுங்கிற உறை ஃபஸ்ட்டு, ரெண்டாவது இருக்கிறது சோனா பெலிசிடா அப்படிங்கிற ஒரு உரை, வெளியே இருக்கிறது கரோனா ரேடியேட்டா அப்படிங்கிற ஒரு உறை இருக்குங்க. விட்டலின் சவ்வுக்கும் சோனா பெலிசிடாவுக்கும் இடையில் ஒரு குறுகிய விட்டலின் புற இடைவெளி காணப்படுகிறது. ஒன்றுமே இல்லைங்க. நமக்கு வந்து இப்போ அண்ட செல்லின் வரைபடத்தை பார்க்கலாமுங்க. இதுதாங்க நம்ம அண்ட செல்லின் வரைபடம். நல்லா பார்த்துங்க. இது வெளிப்புற அடுக்குங்க, கரோனா ரேடியேட்டா. இது வந்து சோனா பெலிசிடா, இது வந்து விட்டலின் சவ்வு. இதை நம்ம பார்த்த வந்து உட்கருங்க. இதுக்கு வெளியில் இருக்கிறதா இன செல் பை. இது சைட்டோபிளாசம்ங்க, அண்ட சைட்டோபிளாசம்னு சொல்கிறாங்க. இவ்வளோதாங்க. இந்த படத்தை நம்ம வரைஞ்சோம்னாக்கா இதுக்கு 2.5 மார்க் கொடுத்துருவாங்க. இந்த தேரியை நம்மளுக்கு புரிஞ்ச மாதிரி ஒரு 5 பாயிண்ட் எழுதுனோம்னாக்கா இதுக்கு ஒரு 2.5 மார்க் கொடுத்துருவாங்க. நன்றிங்க.